எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை சென்னை எம்ஆர்சி நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் கலந்து கொண்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். காமராஜர் துறைமுகத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா சென்னை எம்ஆர்சி நகரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தற்போது நடைபெற்று வருகிறது. இங்கு நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் மற்றும் தமிழக சிறு குறு துறைமுகங்கள் அமைச்சர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்பது காமராஜர் துறைமுகத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு சிறப்பு அம்சங்களை இன்று கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் துவங்கி வைத்திருக்கிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தினுடைய ஆறாவது எக்ஸ்டென்ஷனுக்கான அடிக்கல் நாடு மற்றும் கடல்நிலை குடியிறக்கும் திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா. இது மட்டுமல்லாது கட்டளைகள் மற்றும் கட்டுமான மற்றும் போக்குவரத்து இதுக்கான ஒரு அறை என மொத்தம் மூன்று திட்டத்திற்கான அடிக்கல் அடிக்கல் நாட்டு விழாவையும் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் இந்த நிகழ்ச்சியில் இன்று அடிக்கல் நாட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாது இன்று நடைபெறக்கூடிய இந்த விழாவில் முன்னாள் இயக்குநர்கள் மற்றும் தற்போது இருக்கக்கூடிய இயக்குநர்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எண்ணூர் காமராஜ் துறைமுகத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை அருகே இரண்டாவது துறைமுகமாக எண்ணூர் காமராஜர் அம்மம் துறைமுகம் தொடங்கப்பட்டது. நிலக்கு நிலக்கரி, கச்சா எண்ணெய், பொறியியல் பொருட்கள் உள்ளிட்டவை கையாளுவதில் இந்தியாவில் முன்னோடியான துறைமுகமாக காமராஜர் காமராஜர் துறைமுகம் தற்போது விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்க நன்றி தாமோதரன்.